இந்தாடி, உன்னைய உங்க ஆத்தா வீட்டுக்கு போக விடாம அடிச்சது தப்புதான். அதுக்காக கோவிச்சுட்டு இங்க வந்து படுத்துக்கிட்டேன்னா பாக்குற நாலு பேரும் நாலு விதமா பேச மாட்டாங்க. நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல தாயி. உன்னை இனி அடிக்க மாட்டேன், உன் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டேன். இது உன் ஆத்தா சிங்காயி மேல சத்தி. எந்திரிச்சு வாதாயி, வா நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏன்டி மங்களம் காலையில ஒரு மாதிரியா இருக்கிறா, என்னாச்சு?
அத உன்கிட்ட சொல்லி என்ன ஆக போகுது?
சரி விடு.
அதானா, நான் எப்படி போனா உனக்கு என்ன?
அப்ப என்ன விஷயம் சொல்லுடி.
அத உங்ககிட்ட சொல்றதுக்கு பதிலா நான் சொல்லாமலே இருக்கலாம்.
சரி சொல்லாட்டி போடி.
அது சரி, என்னை பத்தி தான் உனக்கு அக்கறையே இல்லையே.
மச்சான், புரட்டாசி மாசம் அதுமா என் பொண்டாட்டி குந்தானிக்கு தெரியாம நான்வெஜ் சாப்பிட்றோம். தப்பி தவறி இந்த வழியா வந்தா என்னை இதே இடத்துல குழி தோண்டி போச்சிருவானா. அடக்கடவுளே, இது என்ன என் பொண்டாட்டி குந்தாணி மாதிரி இருக்கு. ஓ நோ, என் பொண்டாட்டி குந்தாணியதான். ஓசா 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 ஓ. கடவுளே, ரொம்ப கடன் இருக்கு. ஒரு கோடி பணம் கொடுப்பா, மேல வந்ததும் கண்டிப்பா கொடுத்துடுற.
பணம் ரெடியா இருக்கு, மேல வந்து வாங்கிக்கப்பா.
நான் மழையில நனைஞ்சு எனக்கு சளி பிடிச்சி காய்ச்சல் வந்தாலும் பரவாயில்ல, உன்னை நான் மழையில நனையவே விட மாட்டேன்.
என் மேல அவ்வளவு காதலா?
அதெல்லாம் இல்ல, மழை தண்ணி பட்டு உன் மூஞ்சில மேக்கப் அழிஞ்சிருச்சுன்னு வையி, உன் முகரக்கிட்ட பார்க்க சகிக்காது. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அனுபவத்துல சொல்றேன். கண்ணு தெரியாத பொண்ணு, காது கேட்காத பொண்ணு, கையில்லாத பொண்ணு, கால் இல்லாத பொண்ணு, குண்டா இருக்க பொண்ணு, கருப்பா இருக்க பொண்ணு, ஏன் பைத்தியத்தை கூட லவ் பண்ணுங்க. ஆனா மேக்கப் பைத்தியத்தை மட்டும் லவ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டு விட்டு ஓடி வரேன்னு சொன்னா விடிஞ்சு காலையில ஆறு மணி ஆச்சு. இன்னும் கேட்டா அந்த கிளம்பிட்டு இருக்கேன், உடனே வந்துடுவேன் உடனே வந்துடுவேன்னு சொல்றா. இவ கிளம்பி வந்து நான் அவளை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்குள்ள அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி வந்து எனக்கு கர்மாதி பண்ணிடுவாங்க போலயே. இந்த டீச்சர்ஸ் எல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்க? அடுத்தவங்க எழுதின புத்தகத்தை பார்த்து பாடம் நடத்துறாங்க, அது தப்பு இல்லையா? நான் அடுத்தவனை பார்த்து எக்ஸாம் எழுதுனா அது தப்பான். ஜோசியாரன் அப்பவே சொன்னான், என் வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு. நானும் கூட என்னமோ மாறப்போகுதுன்னா இவ்வளவு சீக்கிரத்துல தெருவுல வந்து உட்காருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஒரு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்ட் தான், நான் மட்டும் எல்லா சப்ஜெக்டும் படிக்கணுமா? இது எந்த ஒரு நியாயம்? எங்க சொல்லுங்க.
ஸ்டூடெண்ட், மீன் ஏன் பேசாது உங்களுக்கு தெரியுமா?
டீச்சர், உங்க தலைய தண்ணிக்குள்ள அமுக்குனா நீங்க பேசுவீங்களா? அது போலதான்.
புரட்டாசி மாசம் அதுவும் எப்படி திங்கிறானே கரு நெஞ்சக்காரன். கூட்டிட்டு வந்தானே பக்கத்துல ஒருத்தன் இருக்கானே, கொஞ்சமாச்சும் கொடுப்போம்னு நினைக்கிறான். தானே திங்கிறான். திரும்பி திரும்பி வேற என்னைய பாத்துக்கிறான். அதனால புடுங்கி யாரா திங்க போறா. இப்படி எல்லாம் இருந்தா எப்பறம் மழை தண்ணி பெய்யும்? அடே இச்சி உருடா, அந்த முனையில ஏற்றி கொஞ்சோண்டு காக்கா கடி கடிச்சு குடுறா. ஐயோ, சோறு தண்ணி தூக்கம் எதையும் பார்க்காம ஹார்ட் ஒர்க் பண்ணலான்னு பார்த்தா செத்துருவேன் ஹெல்த் மிரட்டுது. சரின்னு ஒழுங்கா சாப்பிட்டு தூங்கி உடம்ப பாத்துக்கலான்னு பார்த்தா வேலையே செய்யாம தின்னுட்டு தூங்கிட்டு இருந்தா கடைசி வரைக்கும் வாழ்க்கையில பிச்சைதான் எடுக்கணும்னு லைஃப் மிரட்டுது. இது ரெண்டுத்துல எதை பண்றதுன்னே தெரியலையே. உங்களுக்கு எப்படி? அப்படி என்ன கேட்டுப்புட்டான்னு இப்ப என்னைய வெளியே அடிச்சு துரத்திருக்கிற? நாட்டுக்கோழி முட்டை நாலு வாங்கிட்டு வர சொன்ன. எந்தெந்த நாட்டு முட்டைன்னு நான் கேட்டது ஒரு தப்பா? புருஷன் புத்திசாலித்தனமா இருந்தாலே பொண்டாட்டிகளுக்கு பிடிக்காத ஒழுக்க. அக்டோபர் ஒன்னு ஆயுத பூஜை, அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, அக்டோபர் மூணு ஆயா சீரியஸா இருக்கே.
ஆயா சீரியஸா இருக்கா?
ஆமா ஆமா.
டேய் டேய், கொஞ்ச நேரம் தூங்க விடியாரா? நைட் ஆனா உங்க அப்பன் தூங்க விட மாட்றான், பகலானா நீ தூங்க விட மாட்ற.
நான் நைனா நைட்டு தூங்க விட மாட்டியாம கொரட்டை விடுறத சொல்றாடா, தெளிவா சொல்லி தொலையாண்டி. மம்மி, அடுத்த மாசம் ரெண்டு நாள் லீவ் வருது, தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வா. சந்தோஷமா போயிட்டு வா, எங்களை ஆள விட்டா போதும்.
ஏங்க, இந்த வாரம் படம் பார்க்க போனோம், அடுத்த வாரம் ஷாப்பிங் போலாமாங்க?
ஓகேடா செல்லம், ஆனா அதுக்கு அடுத்த வாரம் கோவிலுக்கு போகணும்.
எதுக்குங்க?
பிச்சை எடுக்கத்தான். ஹலோ
செல்லம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், வேற எதையா இருக்கீங்க?
ஆமாமா,
ஆ இல்லை செல்லம், இங்க ஒரு கடைக்கு வந்தேன். இங்க ஒரு ட்ரெஸ் ரொம்ப அழகா இருக்கு, அதை நம்ம கல்யாண நாளுக்காக நான் வாங்கிக்கிட்டுமா?
உனக்கு இல்லாத செல்லம் வாங்கிக்கோமா.
அப்புறம் செல்லம், இந்த கடைக்கு பக்கத்துலேயே ஆடிக்கா ஷோரூம் இருக்கு, புதுசா ஒரு மாடல் வந்திருக்கான், பார்க்க நல்லா இருக்கே.
எவ்வளோமா அந்த காரு?
வெறும் ஏழு கோடி ரூபா தானா?
அப்படியா? அப்போனா உனக்கு பிடிச்ச கலர்ல நல்லா ஒன்று பல பலன்னு புதுசா வாங்கிக்கோ.
ஓ, ரொம்ப thanks செல்லம். அப்புறம் போன வருஷம் ஒரு வீடு பார்த்தோம்ல, அது இப்ப சேலுக்கு வந்திருக்கான், பதினஞ்சு கோடி ரூபா சொல்றாங்க, வாங்கிடலாமா?
கண்டிப்பா வாங்கிடலாம் செல்லம். அது ஒரு பத்தாயிரம் கம்மி பண்ணாங்களாம் கேளு. பண்ணாங்கன்னா உன் பேர்லயே ரிஜிஸ்டர் பண்ணிடலாம்.
ஓ அப்படியா? I love you செல்லம்.
லவ் you செல்லம்.
உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்தே வச்சிருக்கலாம்.
இது யாரோட ஃபோனுன்னு யாருக்காவது தெரியுமா? டே மச்சான், இந்த கடன் பிரச்சனை இல்லாம எப்படி இருக்கிறது? அதுக்கு ஒரே ஒரு வழிதான் சொல்றா, அது கடன் வாங்காம இருக்கு. சரி அது விடு, மாசம் எவ்வளவு வருது? அப்பப்போ முப்பது, ஒரு வாட்டி முப்பத்தி ஒண்ணு. இதை பாரு மச்சான், உன்னை நம்பி உனக்காக கையெழுத்து போட்டு அந்த லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். ஆமா மச்சான், ரொம்ப கஷ்டத்துல இருந்த தெய்வம் மாதிரி நீ வந்து எல்லாத்தையும் தீர்த்து வச்சிட்ட. சரி விடு, ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, மாசம் மாசம் கரெக்டா கட்டினோம். மாசம் மாசம் கட்டின்னு போகணுமா? ஆமாண்டா, அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வேலைக்கு போகணும்டா. டேய், மாசம் ஆனா முப்பது முப்பத்தொன்னு வருதுன்னா, ஆமா, ஒரு ஒரு மாசம் முப்பதாம் தேதியிலே முடியுது, இன்னொரு சில மாசம் முப்பத்தி ஒண்ணு மட்டும் இருக்கு. கேட்டா ஆமாண்டா. டேய், என்னடா பேசுறேன்? நான் நான் சொல்லுகிறேன், நீ நான் சொல்லுகிற. அப்ப வேலை இல்லையா அவனுக்கு? இல்லையா? அப்ப உன்னை நம்பி எப்படி நான் சைன் போட்டு நாலு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தா? அது that's not my problem. நதா டேய், பெஞ்ச் போடா தந்தை. டேய் மச்சான், ஏன்டா கோவப்படுற? டேய், சாவச்சு வெஞ்ச் போயிடு. ஆ மச்சான், அந்த பிப்ரவரியில மட்டும் இருபத்தி டேய் நல்லா வேலை செஞ்சிருந்து உன்னையும் பாப்பா வேலையை விட்டுட்டாங்க. மேனேஜர் கிட்ட போயிட்டு சிம்பிளா ஒரு கேள்வி தான் கேட்டேன். எல்லா வேலையும் எங்களுக்கு செய்ய சொல்லிட்டு நீ என்ன புண்ணத்துக்கா இருக்கிறான்னு கேட்டேன். கஷ்டப்பட்டு தூங்குறதுக்குள்ள பாதி ராத்திரி முடிஞ்சிடுது. நல்லா தூக்கம் வர நேரத்துல விடிஞ்சிடு. இல்ல இது எனக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா, இல்ல எல்லாருக்குமே இப்படிதான் இருக்குமா? எங்க வீட்டுல லவ் சொன்னாங்க, இந்த லவ் மேரேஜ் வேணாண்டான்னு. நான் தான் அவதான் வேணும், அவளதான் கட்டிப்ப அப்படின்னு இப்ப அன்போஸ்னுங்கிறேன். வீட்டுல பார்த்தா ஆளை காணோம். நைட்டு பன்னெண்டு மணி ஆகுது.
உங்க அப்பா தூங்கிட்டானா என்னன்னு தெரியலா.
ஏய் ஏய் ஏய், எங்கடி போயிட்டு வந்த?
படத்துக்கு போயிட்டு வந்தேன்டா.
என்ன போறதுக்கு?
கேட்டால் உரிப்பேன்.
அதே
படம் பேர் கேட்டால் உரிப்பேன்டா. சரி சரி, தூக்கம் நான் போற.
ஏய் ஏய் நில்றி. ஏய் குள்ள பிசாச நில்றா, உண்மை சொல்லு. படத்துக்கு போனீங்களா இல்ல அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தீங்களா? அப்ப நிஜமா படத்துக்கு போயிட்டு தான்பா வந்தோம். சரிடா, அந்த படம் பேர் கேட்டால் ஒதிப்பேன், நல்லா இருக்கு போன நீ போய் பாரு. டேய், இது படம் பேரா இல்ல இன்டைரக்டா திட்டீங்களா? டே ரெண்டு பேரும். ஹலோ மச்சான், சாகலாம்னு போனேன்டா, உன் நினைப்பு வந்துருச்சு, திரும்பி வந்துட்டேன். என் மேல அவ்வளவு பாசமா உனக்கு? ம் பாசமும் இல்ல, ஒரு பாயாசமும் இல்ல. நீ எல்லாம் உயிரோட இருக்கும் போதே நான் ஏன் சாகணும் தான் திரும்பி வந்துட்டேன். மச்சான், அப்ப அழுததை இப்ப நினைச்சு பார்த்தா சிரிப்பு தான் வரும். அதான் லவ். அதுவே அப்ப சிரிச்சதை இப்ப நினைச்சு பார்த்தா அழுகதான் வரும். அதுதான் நட்பு. ஏண்டா பொண்ணுக்கு நீ ஏமாத்திச்சா? ஆமா மச்சான், என்ன லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டான். இன்னொருத்தன் சுண்டு விரல் பட்டா கூட தீ குவிச்சிட வேண்டாம்னு சொன்னான். இப்ப மூணாவது குழந்தைக்கு முழுகாம இருக்காவா? டேய், நீ சீரியஸா சொல்றா, நீ சிரிப்பு வருது மச்சா. மச்சா, அடுத்தவன் வீட்டுல செத்தா பேய், நம்ம வீட்டுல செத்தா சாமி. இதுதான்டா மனுஷ வாழ்க்கை. நல்லா சரிடா, மாட்டு போலாம். மூணு பேர் இருந்த கேங்ல இப்ப நான் மட்டும் தனியா நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவன் அவன் கல்யாணம் பண்ணி போயிட்டான். என்னடா இது, ஒன்னா சுத்திட்டு இருந்தோம், ஒரே பைக்ல எல்லாரும் ஒன்னா சுத்திட்டு போய் சரக்கு அடிச்சுட்டு ஒன்னா இருந்தோம். அவன் அவன் கல்யாணம் பண்ணிட்டு தன் தனியா போயிட்டான். என் கடவுளே, எனக்கு மட்டும் கல்யாணம் பண்ணாம தனியா விட்டுற. கண்ணு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. என்னதான் பிளான் பண்றியோ?
யார் வேணும்?
இஎம்ஐ கட்டல.
போய் கட்டுப்பா.
ஹலோ ஹலோ, நீங்க இஎம்ஐ கட்டல.
என்ன? கட்ட தெரியும்.
டைம் எப்பவோ முடிஞ்சு போச்சு.
அப்படின்னா வாட்ச கழட்டி போட வேண்டியதான். டுப்புக்கு.
வீட்டை செப்டி பண்ண போறோம்.
செஃப்டி டேங்க் க்ளீன் பண்ண போறீங்களா? பின்னாடி தான் இருக்கு, போங்க.
ரொம்ப பேசுற நீ, வீட்டை காலி பண்ணிருவேன்.
காலி பண்ணிக்கோங்க.
வீடு போகுதேன்னு உனக்கு பயமே இல்லையா?
இல்ல.
ஏன்?
ஹவுஸ் ஓனர் மேல தான் இருக்காங்க, அங்க போய் சொல்லு, பயப்படுவாங்க.
அவன் அவன் தூங்கும்போது கனவுல கீர்த்தி சுரேஷ், சாய் பல்லவி வராங்கன்னு சொல்றானுவ. கருமம், நம்ம தூங்கலான்னு கண்ண மூடுனா கடன் கொடுத்தவன் தான் முன்னாடி வரான். இதுல எங்கிருந்து தூங்குறது, கனவு காண்றது?